வாடா.
இந்த முக்கில் இறக்கி விட்ருங்க சார்.
டான்ஸ் ஸ்கூலா?
இந்த மயிலை மட்டும் இறக்கி விடுங்க சார்.
ஸ்கூல் வழியாக தான்டா போகிறேன், ஸ்கூல்ல இறக்கி விட்டுறேன்.
ஆ சரி சார். Thanks sir.
ம் ஓகே.
ஆஹா, அந்த சாரே வராரு, ஸ்கூல்லே போய் இறங்கிடலாம். Thanks sir, எங்கள் அங்கிள் வராரு.
ம்
என்ன எனக்கு நிறுத்தாமல் போகிறாரு?
தடிமாடு மாதிரி வளர்ந்துருக்குறான். ரெண்டு கிலோமீட்டர் கூட ஸ்கூலுக்கு நடந்து போக மாட்டானா? சோம்பேறி.
ம், நீ நடந்தா போகணுமா? ஆ, பைக் வருது. ம் ம் நான் இந்த டான்ஸில் இறக்கி விட்டுறேண்ணா. இது வேற.
ம் ம்
ப்ரோ ப்ரோ
ம் டேய், என்ன இன்னைக்கு எந்த இழிச்ச வாயினும் நிறுத்தலையா?
அதான் நீங்கள் நிறுத்திட்டீங்களே சார்.
நடந்து போடா, கொழுப்பு குறையும்.
<laughs> இன்றைக்கி உனக்கு அதிர்ஷ்டம் இல்லை.
ஏறிக்கடா.
வேணாம் சார், நான் நடந்தே போகிறேன்.
ஆமாம், பெரிய ரோசக்காரர், ஏறிக்கடா.
Thanks sir, எனக்கு பேச ஒரு வாய்ப்பு தந்ததுக்கு.
என்னடா பேச போகிற?
என்னை சுத்த சோம்பேறியா சார் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க.
ஆமாம், சோம்பேறி தான். நான்லாம் ஸ்கூல் படிக்கிறப்ப அஞ்சு கிலோமீட்டர் நடந்து தான் ஸ்கூலுக்கு போவேன்.
நீங்கள் படிக்கிற காலத்துல இவ்வளோ பைக்கெலாம் கிடையாது சார். அதுவும் போக கூச்சப்பட்டே குனிந்து போன கூட்டம் சார் நீங்கள்.
உனக்கு உடம்புல கொழுப்பு இல்லைடா, வாயில தான் கொழுப்பு ஜாஸ்தி.
சும்மா போகிற பைக்கில் ஒருத்தர் ஏற்றிட்டு போகிற சமூக கடமை சார்.
ஆமாம், கண்டவனை ஏற்றின்னு போகிறது சமூக கடமை. லிஃப்ட் கொடுக்குறது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லைடா. ஏறுறவன் நல்லவனா கெட்டவனான்னு எப்படி தெரியும்? அதுவும் அவன் கொரோனா வியாதிக்காரனாக இருந்தால் நானும் போய் சேர வேண்டியது தான்.
உங்கள் கண்ணுக்கு தெரியாத பெரிய உதவி சார் லிஃப்ட்டு கொடுக்குறது. இப்போ நான் நடந்தே ஸ்கூலுக்கு போயிடலாம். அதுக்கான ஸ்கூல் என்கிட்ட இல்லை சார். அஞ்சு மணிக்கு எழுந்துச்சி எங்கள் அம்மா டிஃபன் கடை இட்லியை விற்கிறது, சட்னி சாம்பார் வைக்கிறது, காய்கறி நறுக்கி கொடுக்குறது, அப்புறம் பார்சல் கட்டுறதுன்னு எட்டு மணி வரைக்கும் எங்கள் அம்மாவுக்கு உதவியாக இருக்கேன் சார்.
நேற்று தான்டா உன்னை அந்த கடையில் பார்த்தேன், அதான் இன்றைக்கி பைக்கை நிறுத்தினேன்.
எங்கள் அம்மா ஷேர் ஆட்டோக்கு டெய்லி நாற்பது ரூபா கொடுக்குறாங்க சார். அதில் நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துடுவேன். ஆனால் என்கிட்ட சைக்கிள் இருந்தால் டெய்லி அந்த நாற்பது ரூபா மிச்சமாகும். இன்னும் கொஞ்ச நேரம் கடையில் அம்மாவுக்கு ஹெல்ப்பாக கூட இருப்பேன். பழைய சைக்கிள் ஒன்று பார்த்து வச்சுருக்கேன், ரெண்டாயிரரூவா சொன்னார். டெய்லி ஷேர் ஆட்டோக்கு அம்மா கொடுக்க நாற்பது ரூபா ஆட்டோ கொடுத்துட்டு வரேன். இது வரைக்கும் ஆயிரரூவா கட்டிட்டேன்.
டேய் தம்பி, உனக்காண்டி ஐநூறுரூவா குறைச்சிருக்கேன். இன்னும் ஐநூறுரூவா தந்தால் போதும். சந்தோஷமா?
Thanks uncle. இன்னும் ஐநூறு சார் கொடுக்கணும். அதை கொடுத்தா என் சைக்கிள் வந்துடும். அதுக்கப்புறம் உங்களை லிஃப்ட்டு கேட்டு தொந்தரவு பண்ண மாட்டேன் சார்.
Thanks sir.
டேய் ஒரு நிமிஷம் நில்றா. இந்தா.
ம் வேணாம் சார். நீங்கள் முதல் நாள் நேத்தான் போனோடனே நான் சோம்பேறின்னு தப்பாக நினச்சிட்டிங்களோன்னு ரொம்ப வருத்தப்பட்டேன். இன்றைக்கி என் தரப்பு நியாயத்தை எடுத்து சொல்ல வாய்ப்பு தந்தீங்களே, அதுவே லட்சம் ரூபாய்க்கு சமம் சார். பூவா தலையை போட்டு பார்த்தா மேலே தலை இருந்தால் கீழே நிச்சயம் பூவாக இருக்கும் நானே முடிவு பண்ணிடக்கூடாது சார். காயின் எடுத்து பார்த்தா தான் உண்மையிலே என்னன்றது தெரியும். வரேன் சார். பூவா தலையை போட்டு பார்த்தா மேலே தலை இருந்தால் கீழே நிச்சயம் பூவாக இருக்கும் நானே முடிவு பண்ணிடக்கூடாது சார். காயின் எடுத்து பார்த்தா தான் உண்மையிலே என்னன்றது தெரியும்.
நான் பேசினாதான் பேசுவியா? நீயா பேச மாட்டியா? நீ பேசுறதுக்கு நான் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கணும் துர்கா. உன் தரப்பு நியாயத்தை நான் காது கொடுத்து கேட்டிருக்கணும். என் மேலே தான் தப்பு. உன் கூட ஆணுங்கிற கர்வத்தில் தான் இவ்வளோ நாள் வாழ்ந்தேன். ஒரு அன்பான கணவனாக நான் என்றைக்கும் உன் கூட வாழலைன்னு எனக்கு நல்லா புரியுது துர்கா. என்னை மன்னிச்சிடு. கோச்சிக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போனவ அவளாக திரும்ப வரட்டும்னு இவ்வளோ நாள் இருமாப்பா இருந்துட்டேன். சாரி. இனி என்னைக்கும் உன்னை நான் மிஸ் பண்ண மாட்டேன் துர்கா. இன்னைக்கே என் செல்லத்தை கூட்டிகிட்டு போக உடனே கிளம்பி வரேன்.